ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நம்மளுடைய லஞ்ச் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய லஞ்சுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் வாங்கியிருந்தேன். சூட மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு, அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதிகமாக ஏன் வாங்குறீல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மீனில் வந்து அதிகமாக வந்து முள் இருக்கும். சின்ன பிள்ளைகள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளெல்லாம் பொறுத்துக்கொள்ளும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனால வந்து நம்மளோட வீட்லேயும் 2 பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து நான் இந்த மீனை வந்து ரொம்ப தவிர்த்துடுறது. ஆனாலும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, நம்மளும் சின்ன வயசுல இந்த மீனை சாப்பிட்டு இருக்கிறோம். நான் இப்போதான் நம்ம வாங்குறதே இல்லை. அதனால சரி நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்த மீனை வாங்கிட்டேன். இந்த மீனோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா பூசணிக்காய். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மீனோட சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மீனோட மட்டும் இல்ல, மீன் கறிகளோடயே வந்து இந்த பூசணிக்காயும் சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னு சொன்னா உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதோட பூசணிக்காயிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நன்மைகள் இருக்கு. உடல் நோய்களெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு காய் தான் பூசணிக்காய். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூசணிக்காய் விதையிலையுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய வீடியோஸ்ல எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய இடங்கள்லையும் பூசணிக்காய் விதைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சேல் பண்ணக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதோடய பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சொன்ன இல்லையா, சின்ன பிள்ளைகளுக்கு முள்ளெல்லாம் பொறுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனை சாப்பிட்டா, அதனால அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமா மீனை எடுத்து பொரிச்சும் வச்சிருந்தேன். பொரிச்சா கொஞ்சம் முள் விளங்காது இல்லையா, அதனால வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சோறு, அதுக்கப்புறம் மீன் கறி, அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து மீன் பொரியல். ஒரு சூப்பரான லஞ்ச்.